உறவுகளுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்மளுடைய கேப்சிகம் ஃபுட் சேனலில் நம்ம பார்க்க போகிற சமையல் வந்து ஒரு மருத்துவ குணம் கொண்ட நாட்டு மூலிகையில் உள்ள நாக்கடுகு. இது ரொம்ப ரொம்ப அற்புதமான ஒரு மூலிகை. இது இது ரோட்டு ஓரங்கள்லையோ வயல்வெளியில் இருக்கக்கூடியது. ஒரு மஞ்சள் கலர் பூ பூக்கும். அதை பறிச்சுட்டு வந்து நம்ம கையால் நல்லா கசக்கி விட்டு அதை காய வச்சு அரைக்கிறது. இல்லைன்னா நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும். நாக்கடுகுன்னு கேட்டாவே கொடுப்பாங்க. இந்த நாய்க்கடுகு வந்து கல்லீரலை வந்து சுத்தப்படுத்தும். கல்லீரல் வீக்கம், கல்லீரலில் இருக்கிற இரத்த கசிவு, இதுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. அதாவது ட்ரிங்க்ஸ் பண்ணி சில பேர் கல்லீரல்லாம் வீங்கி போயிடும். அவங்களுக்கு இதை ரெகுலராக கொடுக்கும்போது அந்தளவுக்கு க்யூர் ஆகும். ஒரு சிறந்த மருந்து இது. ரொம்ப சுவையானதும் கூட. இது எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம் வாங்க. புதுசாக நம்ம சேனலை பார்க்குற வியூவர்ஸ் வந்து subscribe பண்ணிவிட்டு பாருங்கள். தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. வாங்க இந்த naikadugu துவையல் எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். நூறு கிராம் naikadugu அப்படியே ரொம்ப பொடிசாக இருக்கும். இது நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும். எட்டு பட்டை மிளகா, பூண்டு பல் எட்டு, ஒரு சின்ன இலந்தப்பழ சைஸில் புளி, தேவையான அளவுக்கு உப்பு. இந்த naikadugu பட்டை மிளகா இதை ரெண்டுத்தையும் நல்லா வறுத்துக்கணும். சட்டி சூடாயிடுச்சு. இப்போ நம்ம இந்த naikadugu இதில் போட்டுக்கலாம். நல்லா வறுக்கணும். நல்லா கருகாத அளவுக்கு நல்லா வறுத்து எடுக்கணும். ஒரு நல்ல வாசனை வரும். அந்த நாய்க்கடுகோட வாசனை வரும்பொழுது நீங்கள் அது நல்லா பொரிஞ்சிட்டுன்னு அர்த்தம். அப்போ நம்ம அதை இறக்கி ஆற வச்சிடலாம். மண் இருந்தால் கொஞ்சம் தண்ணியில் அலசிட்டு அதுக்கு பிறகு அரைச்சிக்கிங்க. அடுத்தது பட்டை மிளகாய், இதையும் நல்லா வறுத்துக்கலாம். மிளகாவையும் நல்லா வறுத்துக்கணும். இது கூட இந்த பூண்டையும் போட்டுக்கிட்டு லேசாக வறுத்து எடுத்துங்க. இந்த மாதிரி நல்லா வறுத்தெடுக்க வேண்டியதான். கலர் வந்து ரொம்ப கருகிடாமல் வறுத்தெடுக்கணும். இப்போ இது வந்துருச்சு. நம்ம இதையை இறக்கி ஆற வச்சு அரைச்சிக்கலாம். இப்போ இதை எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து நம்ம அம்மிலேயோ மிக்சிலேயோ அரைச்சி துவையலை பயன்படுத்த வேண்டியதான். இப்போ நம்ம இந்த naikadugu துவையலை டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். இது டேஸ்ட் பார்க்கலாம். நம்ம வீட்டு பக்கத்து வீட்டு குழந்தை, அவர் தான் இன்றைக்கி டேஸ்ட் பார்க்க வந்திருக்காரு. மோஷிக்கு மோஷிக்கு பாய் சொல்லு, வணக்கம் சொல்லு, வணக்கம் சொல்லு,
பாய். கம்.
வணக்கம். ம் சரி, டேஸ்ட் பாருங்கள். நல்லா இருக்கா பாருங்க, நல்லா இருக்கா பாருங்க, பாருங்க, நல்லா இருக்கா? ஆ நல்லா இருக்குல்ல? ம் சரி. ம் செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. இது கொஞ்சம் கசப்பு தன்மையோடு தான் இருக்கும். உடம்புக்கு அவ்வளோ நல்லது. இது அம்மியில் அரைச்சி சாப்பிடும்போது ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதேமாதிரி இந்த பெண்களுக்கு மாதவிடாய் டைமில் வர உதிரப்போக்கு அதிகமாக இருக்கிற உதிரப்போக்கு வந்து இந்த துவையல் சாப்பிடும்போது க கண்டிப்பாக இது குறையும். இது கல்லீரலில் இருக்கிற எல்லா பிரச்சனையும் சரி செய்யக்கூடிய ஒரு அற்புதமான மருந்து. இந்த naikadugu துவையலை நீங்களும் வீட்டில் செஞ்சு சாப்பிட்டு பயனடைங்க. ம் எப்படி இருந்துச்சுடி? டேஸ்ட்டாக இருந்துச்சா? சூப்பரா? சரி சரி சரி.
பாய்.
சாப்பிட்ற வீடியோ, சமைக்கிற வீடியோ, நல்ல கண்டென்ட் உள்ள வீடியோ பார்க்கணுன்னா நம்ம Capsicum foods சேனலை தொடர்ந்து பாருங்கள். subscribe பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், share பண்ணுங்கள். உங்கள் நண்பர்கள்ட்டையும் நம்ம சேனலை பற்றி சொல்லுங்கள். உங்களுடைய ஆதரவை தொடர்ந்து எனக்கு கொடுங்க. subscribe பண்ணுறவங்க தொடர்ந்து பாருங்கள், எனக்கு ஆதரவு கொடுங்க. நன்றி உறவுகளே.